ஃபர்ஸ்ட் டைமாக எங்கள் சேனலுக்கு வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். Keep supporting friends. ஒரு காலத்தில் பசுமை நிறைந்த பெரிய காட்டில் குட்டி யானை சோமு இருந்தது. சோமு எல்லோரையும் நேசிக்கும் மிகவும் விளையாட்டுத்தனமான யானை. ஆனால் ஒரு சிறிய பிரச்சனை. அவனுக்கு இருட்டு என்றால் பயம். இரவு வந்தால் கூட அவன் அம்மாவை பிடித்து கொண்டு நிற்பான். அம்மா, காட்டுக்குள் இருந்து வரும் சத்தம் பயமாக இருக்கு என்று மெதுவாகச் சொல்வான். அம்மா பாசமாக, அது காட்டு நண்பர்கள் விளையாடும் சத்தம்தான் செல்லம் என்று சொல்லி சமாதானம் படுத்துவாள். காட்டில் பெரிய மழை. மரங்கள் ஆடியது. பறவைகள் தங்கள் கூட்டுக்குள் ஓடியது. எல்லோரும் தங்கள் இடம் பார்த்து கொண்டிருந்தனர் தங்கிக் கொள்ள. அந்த சமயத்தில் சோமுவின் சிறிய நண்பன் முயல் மிந்துமா தண்ணீர் ஓடையில் சிக்கிக்கொண்டது. சோமு உதவி, சோமு உதவி என்று மிந்துமா கத்தினது. அது இரவு நேரம். எல்லாம் இருட்டு. சோமு பயந்தான். ஆனால் நண்பன் ஆபத்தில் இருக்கிறான். அவன் தனது பயத்தை மறந்து, மிந்துமா நான் வர்றேன், மிந்துமா நான் வர்றேன், பயப்படாம இரு என்று முழங்கினான். சோமு தன் பெரிய கால்களை நிதானமாக நதிக்கரைக்கு கொண்டு சென்றான். மின்னல் ஒளியில் தண்ணீர் ஓடை ஆபத்தாக தெரிந்தது. ஆனால் சோமு தைரியமாக தன் நீண்ட தும்பிக்கையை நீட்டி, மிந்துமா, என் தும்பிக்கையை பிடி என்று சொன்னான். மிந்துமா பிடித்தவுடன் சோமு அவளை மெதுவாக மேலே தூக்கினான். மிந்துமா பாதுகாப்பாக அவன் முதுகில் வந்ததும் சோமு சிரித்தான். அடுத்த நாள் காட்டில் உள்ள மிருகங்கள் சோமுவைக் கண்டு ஆச்சரியப்பட்டன.
சோமு, நீ ஒரு உண்மையான தைரியசாலி என்று எல்லோரும் பாராட்டினார்கள். சோமு சிரித்துக்கொண்டு, ஆமாம், நான் இன்னும் இருட்டுக்கு கொஞ்சம் பயப்படுறேன். ஆனால் என் நண்பனுக்கு ஒரு ஆபத்துன்ன உடனே தைரியத்தை வரவழைச்சிக்கிட்டு அவனுக்கு உதவி செஞ்சேன். அன்றிலிருந்து சோமு யானை இருட்டில் பயப்படுவதை விடுத்து தைரியத்தை வரவழைத்து கொண்டது. சோமு யானை பயத்தோடு இருந்தாலும் அதுக்கு நல்லதை செய்யும் மனசு இருந்தது. மிந்துமா சோமுவுக்கு நன்றி கூறியது. காட்டில் உள்ள எல்லா விலங்குகளும் சோமுவை பாராட்டியது.